அனைவருக்கும் வணக்கம். அழகிய தமிழகம் கட்சி தலைவர் சசிகுமார் பேசுகிறேன். சென்னை ஐஐடியில் மாணவி பாத்திமா லத்தீப் இறந்தது எல்லாத்துக்கும் தெ- தற்கொலை பண்ணிட்டது எல்லாத்துக்கும் தெரியும். தற்கொலைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பாவம் அந்த மாணவி எவ்வளோ மன சங்கடம் இருந்தால் அந்த அளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி சம்பவம் வந்து ஏதோ இந்த ஒரு காலேஜில் நடந்தது கிடையாது. தமிழ்நாட்டில், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல மாநிலம் இது வந்துட்டுருக்கு, தற்கொலை தற்கொலை துறைகள். ஆனால் எந்த இதுக்குமே இது வரைக்கும் தீர்வு வந்ததில்லை. இந்த இறப்பு இறுதியானதாக இருக்கணும். பாத்திமாவோட இறப்பு தான் இறுதியானதாக இருக்கணும். மறுபடியும் இந்த மாதிரி சம்பவம் தமிழ்நாட்டில் எக்காரணத்தை கொண்டு நடக்கக்கூடாது. அது தமிழக அரசு தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஒவ்வொரு தற்கொலைக்கும் அந்தந்த கல்வி நிர்வாகம் தான், கல்லூரி நிர்வாகம் தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். அடுத்தவங்க மேலே பழி சொல்லியெல்லாம் நகர்த்திட்டு இருக்கக்கூடாது. அதில் யார் ஆசிரியர்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, மாணவர்கள் தப்பு பண்ணாலும் சரி, யார் தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும். இது வரைக்கும் எந்த வழக்கில் அந்த தீர்ப்பு வந்ததில்லை. எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அந்த இழப்பு யாருக்கு கஷ்டம்? அந்த ஒரு குடும்பத்துக்கு மட்டும்தான் இது சேரும். அதனால் தயவு செஞ்சு அரசு உரிய நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தணும். இப்போ அந்த குழந்தை இறந்தாச்சு, என்ன பண்ண முடியும்? படித்து எவ்வளோ பெரிய ஆளாக வேண்டிய பொண்ணு அல்பாயுசில் போயாச்சு. இந்த தவறுகள் வந்து மறுபடியும் நடக்கக்கூடாது. இந்த உலகம் உங்களுக்கானது. மாணவர்கள் எல்லாம் தைரியமாக இருக்கணும். உங்களுடைய will power என்னங்கிறத காமிக்கணும். தற்கொலை வந்து எதுக்குமே ஒரு தீர்வாகாது. உயிர் எவ்வளோ முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் இறந்தாச்சு, யாருக்கு என்ன கஷ்டம்? இந்த சமுதாயத்துக்கு ஒரு கஷ்டம் இல்லை, யாருக்கும் ஒரு கஷ்டம் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான். அதனால் தயவு செஞ்சு படிக்க போனீங்க படிங்க. அங்கே என்ன தப்பு, உங்கள் மனசுக்கு என்ன ஊரம், குற்றம், குறை எது இருந்தாலும் தைரியமாக உங்கள் பெற்றோர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். இன்றைக்கி எல்லா ஃபோனும் இருக்குது, நீங்கள் ஏன் தயங்குறீங்க? உங்கள் குறைகளை ஃபோன் பண்ணி சொல்லி என்ன ஆசிரியர்கள் தொந்தரவா, மாணவர் தொந்தரவா, கல்வி நிர்வாகம் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்போவே நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு மாதமாக ஒரு மாதிரி இருந்தால் கேட்டால் அது இதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லிங்கிற வார்த்தைகள் வருது. அது ரொம்ப பெரிய விஷயம். அதனால் தயவு செஞ்சு பெற்றோர்கள் சொல்லுங்கள், நண்பனாக பழகுங்க. பெற்றோர்களும் அவர்கிட்ட கண்டிப்பாக விட்டுட்டு நட்பாக பழகுங்க. ஏன்னா படிக்கிறதுக்கு வெளியூர்ந்தெல்லாம் வந்திருக்கிறீங்க. உங்களுடைய படிப்பு தான் ரொம்ப முக்கியம். உயிர் எவ்வளோ முக்கியம். இந்த உலகம் உங்களுக்கானது, வேறு யாருக்கு இல்லை. நீங்கள் நிறையா சாதிக்கணும், நிறைய நல்லது பண்ணணும். அதனால் தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி முடிவை யாரும் எடுக்காதீங்க. மாணவர்கள் கூட இப்போ உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எங்கள் ஆதரவு என்றைக்கு உண்டு. ஆனால் உங்கள் கை உங்கள் உண்ணாவிரதத்தை கைவிட்டு நீங்கள் படிங்க. இந்த மாதிரி சம்பவம் இனிமேட்டு எந்த கல்லூரிலையும் நடக்கக்கூடாது. இந்த பார்ப்போனையும் அது இது என்னமோ சொல்கிறேன், எந்த கருமமாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எங்களுக்கு தேவை மாணவர்கள் உயிர் முக்கியம். அவர்கள் வாழ பிறந்தவங்க ஆளணும். தயவு செஞ்சு மக்கள் மாணவர்கள் எல்லாம் நல்லா முடிவு பண்ணிக்கங்க. எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க. யார் தவறு சொன்னாலும் தட்டி கேளுங்க. யாருக்கும் எதையும் விட்டு கொடுக்காதீங்க. உங்கள் உயிர் வந்து உங்களுக்கானது, இந்த உலகம் உங்களுக்கானது. படிங்க, நல்லா இருங்க. தயவு செஞ்சு இந்த இறப்பு இறுதியாக இருந்துடணும். இனிமேட்டு இந்த மாதிரி சம்பவம் தமிழ்நாடு நடக்கக்கூடாது. தமிழ்நாடு அரசு தக்க நடவடிக்கை எடுக்குன்னு எல்லோரும் நம்புகிறோம். அதனால் மாணவர்கள் எல்லோரும் நல்லா படிங்க. நன்றி, வணக்கம்.